உலகெங்கு வாழும் நமது நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது உங்கள் ஜாதகத்தில் அமையப்பெற்ற கிரக சேர்க்கையின் அடிப்படையில் பலன்களை குழந்தை பிறப்பு முதல், அதாவது வாழ்க்கையின் கடைசி காலம் வரை ஒவ்வொரு கட்டத்திலும் நடைபெறக்கூடிய பலன்களை இங்கே தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக குழந்தை பிறப்பு, அடுத்து அந்த குழந்தை துவக்க கல்வி, ஆரம்ப கல்வி, பட்டக்கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், அடுத்து குடும்ப நிலையில் எந்த அளவுக்கு, அதாவது பொருளாதார முன்னேற்றம், இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு வயதிலும் எந்த மாதிரியான பலன்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கையின் அடிப்படையில் நடைபெறும் என்பதை ஒவ்வொரு தலைப்பிலும் ஒவ்வொரு பகுதியிலும் தெரிவிக்கப்படுகிறது என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. குறிப்பாக முதல் பகுதியாக குழந்தை பாக்கியம் எப்பொழுது கிடைக்கும், எந்த வயதில் என்ன குழந்தை பிறக்கும் என்ற தகவலை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக திருமணம் முடிந்த 6 மாதத்திற்குள் குழந்தை கருத்தரிக்க அந்த கொடுப்பினை ஆண் பெண் இருவருடைய ஜாதகத்திலும் பாலுள்ள நட்சத்திரமாக இருக்க வேண்டும். பாலற்ற நட்சத்திரமாக அமையக்கூடாது. அதாவது நட்சத்திரங்களில் பாலுள்ள மரம், பாலற்ற மரமாக அந்த நட்சத்திரங்களை இங்கே குறிப்பிடப்படுகிறது. குறிப்பாக இந்த அசுவனி, பரணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், அவிட்டம், சதயம், உத்திராட்டாதி இந்த 12 நட்சத்திரங்களும் பாலற்ற மரங்களாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி கிருத்திகை, ரோகிணி, பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், பூரட்டாதி, ரேவதி இந்த 15 நட்சத்திரங்களும் பாலுள்ள மரமாக சொல்லப்படுகிறது. அப்போ இருவர் ஜாதகத்திலும், கணவன் மனைவி இருவருடைய ஜாதகத்திலும் பாலுள்ள நட்சத்திரமாக அமைந்துவிட்டால், அதாவது திருமணம் பண்ண ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே குழந்தை கருத்தரிக்க வாய்ப்புள்ளது. அடுத்து புத்திரஸ்தானம், புத்திர காரகனும் வலுவாக இருக்க வேண்டும். அதாவது இந்த பாலுள்ள மரமாகவும் இருவருக்கும் இருக்கணும். ரெண்டு பேருடைய ஜாதகத்திலும் புத்திரஸ்தானம், புத்திர காரகன் கெடாமல் வலுவாக இருந்தால் அந்த திருமணம் செய்த 6 மாதம் ஒரு வருடத்துக்குள் கரு உருவாகலாம். இது இதில் உள்ள விளக்கம்.
அப்படி உருவாகிய குழந்தை பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் இடத்திற்கு கோச்சார குரு 2ஆம் இடத்தில் வரும் பொழுது அல்லது கோச்சார குரு சுக்கிரன் இருக்கும் இடத்திற்கு 2ஆம் இடத்தை பார்வை செய்யும் பொழுதும் குழந்தை பிறக்கலாம். அதாவது அந்த குழந்தை உருவாகிய பின் எப்பொழுது குழந்தை பிறக்கும் அப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் நீங்களே கண்டறிய வேண்டுமானால், தெரிந்து கொள்ள வேண்டுமானால், அந்த பெண்ணோட ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அந்த சுக்கிரன் வந்து இருக்கிற இடத்துக்கு 2வது இடத்துல கோச்சார குரு வரும் பொழுது குழந்தை பிறக்கும். அல்ல 2ஆம் இடத்தை பார்வை செய்யும் பொழுது குழந்தை பிறக்கும். இப்போ குறிப்பாக சொல்வதென்றால் இந்த ஆடியோ பதிவு செய்கிற பொழுது கோச்சார குரு வந்து ரிஷபத்தில் இருக்குது. அப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து மேசத்தில் வந்து சுக்கிரன் இருக்குன்னு வைங்க. அப்போ சுக்கிரனுக்கு 2ஆம் இடத்துல ரிஷபத்தில் இப்போ குரு வந்துருச்சா? இப்போ அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்த ஜாதகர், அந்த பெண்ணு இப்போ ஏற்கனவே வந்து ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி 9 மாதத்துக்கு முன்னாடி கரு உருவாகியிருந்தால் கண்டிப்பாக இப்போ வந்து குழந்தை பிறக்கும். இப்போ குழந்தை பிறக்கிற மாதிரி அவங்க ஏற்கனவே அந்த 9 மாதத்துக்கு முன்னாடி கரு உருவாகியிருக்கும். இது மேசத்தில் சுக்கிரன் இருந்தால் அந்த கர்ப்பஸ்திரிக்கு இப்போ கோச்சார குரு வந்து அக்டோபர் 10 வரைக்கும் இருக்குது. இது அந்த இதில் ரிஷபத்தில். அப்போ குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒருவேளை துலா ராசியில் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து சுக்கிரன் இருந்தால் அப்போ துலாமுக்கு 2ஆம் இடத்தை விருச்சிகத்தை இப்போ குரு பார்க்குது இல்லையா, 7ஆம் பார்வையாக பார்க்குது 2ஆம் இடத்தை. அப்போ குழந்தை பிறக்கும். அப்போ ஒரு பெண்ணுக்கு சுக்கிரன் இருக்கும் இடத்துக்கு 2ஆம் இடத்தில் குரு வரும் பொழுதும் கோச்சார குரு, அல்லது 2ஆம் இடத்தை கோச்சார குரு பார்வை செய்யும் பொழுதும் அவருக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது சொல்லலாம். இப்படித்தான் குழந்தை பிறப்பு எப்போ நடைபெறும் என்பதை சொல்லிடலாம் அந்த சுக்கிரன் இருக்கும் இடத்தை வைத்து. சரி, பிறக்கும் குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்னு தெரிந்து கொள்ள சில பேர் அதில் ஆர்வமாக இருக்காங்க இல்லையா. அன்னைக்கு ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க, இப்போ அதை தடை செஞ்சுட்டாங்க. அதில் உள்ள காரணம் வந்து பெண் குழந்தையாக இருந்தாக்க அதை அழிச்சிடுறாங்க அப்படிங்கிற ஒரு இதில் இப்போ அதை வந்து பெரும்பாலும் அதை வந்து நடைமுறையில் இல்லைன்னு சொல்லப்படுது. இது ஆணா பெண்ணான்னு தெரிந்து கொள்வது. சாஸ்திரத்திலே எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னா, அந்த பெண்ணோட வயதும் அதாவது கருத்தரித்த அந்த மாதமும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக ஒரு பெண்ணுக்கு வந்து 25 வயசில் இப்போ கருத்தரிச்சிருக்கு அப்படின்னு வைங்களேன், அது மாதம் வந்து ஜனவரி மாதம் கருத்தரிச்சிருக்குன்னு வைங்க. 25 வயசு பெண்ணுக்கு ஜனவரி மாதம் கருத்தரித்தால் அவர்களுக்கு பெண் குழந்தை, பிப்ரவரியில் கருத்தரித்தால் ஆண் குழந்தை, மார்ச்சில் அதே மாதிரி ஆண் குழந்தை தான், ஏப்ரலில் பெண் குழந்தை, மேலே பெண் குழந்தை, ஜூனில் கருத்தரித்தால் ஆண் குழந்தை, ஜூலை மாதம் கருத்தரித்தால் பெண் குழந்தை. இப்படி அந்த வயதுக்கும் அந்த மாதத்திற்கும் உள்ள தொடர்பில் இதை வைத்து கணக்கில் எடுத்து கொள்ளலாம். இப்போ ஒரு 18 வயசு பெண்ணுக்கு திருமணமாகி ஜனவரியில் வந்து ஏற்கனவே ஜனவரியில் வந்து இப்போ கருத்தரிச்சிருக்குன்னு வைங்களேன். 18 வயசு பெண்ணுக்கு ஜனவரி மாதம் கருத்தரிச்சிருக்குன்னா அந்த பெண்ணுக்கு இப்போ வந்து பெண் குழந்தை பிறப்பது உறுதியாக சொல்லலாம். பிப்ரவரியில் கருத்தரித்தா ஆண் குழந்தை, மார்ச்சில் கருத்தரித்தா பெண் குழந்தை. அதே April, May, June, July, August, September, October, November, December வரைக்கும் அந்த 18 வயசு பெண்ணுக்கு, குறிப்பாக ஏப்ரல்லேருந்து டிசம்பர் வரைக்கும் ஒரு 18 வயசு பெண்ணு வந்து கருத்தரித்தால் அவர்களுக்கு ஆண் குழந்தை. இன்னொரு எக்ஸாம்பிள், இப்போ வந்து 30 வயது பெண், அவர்களுக்கு திருமணமாகி இது வரைக்கும் குழந்தையே இல்லாமல் இருக்குது. ஒருவேளை இந்த ஜனவரியில் கருத்தரிச்சிருக்கு, கடந்த ஜனவரியில், அவர்களுக்கு வந்து ஆண் குழந்தை பிறக்கும்னு உறுதியாக சொல்லலாம். அதே பிப்ரவரி, March, April, May, June, July, August, September, October வரைக்கும் ஒரு 30 வயசு பெண்ணுக்கு குறிப்பாக பிப்ரவரி மாதத்திலிருந்து அக்டோபர் வரைக்கும் இப்போ கருத்தரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அவர்களுக்கு பெண் குழந்தை தான் பிறக்கும். நவம்பர் டிசம்பரில் கருத்தரித்தா இந்த 30 வயசு பெண்ணுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். இப்படி ஒவ்வொரு வயதுக்கு உரிய அந்த நிலையும் அந்த மாதத்தையும் எடுத்துக்கொண்டு ஆணா பெண்ணா அப்படிங்கிறது கண்டறியலாம். அதுதான் இப்போ நம்ம சொல்லக்கூடிய விளக்கம். அப்போது ஒவ்வொருடைய பெண்ணுக்கும் அது 45 வயசுக்கு வரைக்கும் கூட பெண்ணுக்கு வந்து கருத்தரிக்கலாம். அப்போது ஒரு 45 வயசு கூட இப்போ கருத்தரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு வைங்களேன், ஜனவரி மாதம் அது பெண் குழந்தையாக பிறக்கும். அதே பிப்ரவரி மார்ச்சில் வந்து கருத்தரித்தா அவங்களுக்கு வந்து ஆண் குழந்தை பிறக்கும். இப்படி ஒவ்வொரு வயதுக்கும் உரிய மாதத்துக்குரிய தொடர்பில் இந்த ஆணா பெண்ணான்னு கண்டறிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத உள்ள விளக்கம். இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து குறிப்பாக இந்த சூரியன் குரு இந்த ஆண் கிரகங்கள் ஆண் ராசியில் இருந்தால் அது பெண் குழந்தை பிறப்பது அரிது. அப்படி எடுத்தோடனே சொல்லிடலாம். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே ஆண் ஜாதகத்தில் அல்லது பெண் ஜாதகத்திலேயே சூரியன் குரு ஆண் ராசியில் இருந்தால் பெண் குழந்தை பிறப்பது அரிது. ஒருவேளை பெண்ணாக பிறந்தால், அந்த குழந்தை பெண்ணாக பிறந்துச்சுன்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்காது. ஆண் ராசி சூரியன் குரு ஆண் ராசியிலே இருந்து அந்த ஜாதகருக்கு பெண்ணாக பிறந்தால் வாழ்க்கையில் அந்த பெண் குழந்தைக்கு முன்னேற்றம் இருக்காது. ஆண் குழந்தை பிறந்தால் அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஆளுகளுக்கு சூரியன் குரு ஆண் ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்க அதிக வாய்ப்பு உள்ளது. அப்படி பிறந்தால் நல்லது. குறிப்பாக சொல்லப்போனால் இப்போ குரு வந்து சிம்மத்தில் இருக்குது, சூரியன் அதாவது வந்து மேசத்தில் இருக்குன்னு வைங்களேன். இல்லை ஒருவேளை குரு மேசத்தில் இருக்குது, சூரியன் வந்து சிம்மத்தில் இருக்குது அப்படி வைங்க. ரெண்டுமே ஆண் ராசி தான். அப்போ இந்த ஆண் கிரகங்கள் இந்த ஆண் ராசியில் நின்றால் புகழ் பெறும் புத்திரனாக திகழ்வான் அப்படிங்கிறது ஒரு கருத்து. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை எண்ணற்றான் கொள் எனும் சொல் என்று வள்ளுவன் சொன்ன மாதிரி, இப்படிப்பட்ட பிள்ளையை தன் மகனாக பெறுவதற்கு இவன் தந்தை என்ன புண்ணியம் செய்தானோ என்று மற்றவர்கள் ஆச்சரியமாக பேசும்படியாக அறிவுடனும் ஒழுக்கமுடனும் உள்ள பிள்ளையாக பிறக்கலாம். இதுதான் இந்த குழந்தை பேர் ஒரு ஜாதகத்தில் கிடைக்கக்கூடிய அம்சங்கள், வாய்ப்பு, கொடுப்பனை, என்ன குழந்தை பிறக்கும், எப்போ பிறக்கும், என்ன மாதிரி குழந்தை பிறக்கும் அப்படின்லாம் இப்போ வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அடுத்து ஒருவருடைய ஜாதகத்தில் துவக்க கல்வி, உயர்நிலைக்கல்வி, பட்டக்கல்வி, வேலைவாய்ப்பு, திருமண வாழ்க்கை, திருமணம் வந்து கடைசி வரைக்கும் வந்து ஒருமித்த கருத்தாக வாழ்வதா அல்லது பிரிவினைக்குள்ள ஜாதகமாக, அப்படி பிரிவினைக்குள்ள ஜாதகமாக இருந்தால் எப்படி இருப்பார்கள், அல்லது குடும்பஸ்தனே வந்து வேறு வழியில் தவறி போகிறதும், அல்லது குடும்பஸ்திரி வந்து வேறு நிலையில் தவறான ஒரு ஒழுக்கங்கெட்ட நிலை இருப்பதற்கும் அந்த கிரகச் சேர்க்கை எவ்வாறு அமைந்தால் எப்படி இருக்கும் என்ற விளக்கத்தை அடுத்தடுத்து செய்யக்கூடிய பதிவுகளில் விளக்கமாக தெரிவிக்கப்படும் என்பதை தெரிவித்து, நமது நேயர்கள் எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்ச வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும். அதற்கு யாரானை காவிலுள்ள என்னானை கண்டளித்த போரானை கண்டதனை போற்றினால் வாராத புக்தி வரும், பக்தி வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி வரும், சித்தி வரும், வெற்றி வரும் தானே என்று சொல்லி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.